இந்த பள்ளிக்கு தேவையான ரெண்டு பட்டு, ஒரு பத்தி, ஒரு எண்ணெய், ரெண்டு கட்டு எல்லாம் சேர்த்து.
ஆமா, ஆடு.
இந்த துவா கூடு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி?
சரி, இதுவா கூடு இந்த இடத்துல இந்த கூடு வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் SamKaka YouTube சேனலில் தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற தர்காக்களில் ஒரு தர்கா ஆத்தங்கரை பள்ளிவாசல் தர்கா. இந்த தர்காவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இங்கே இருவருடைய அடக்கஸ்தலம் இருக்குங்க. ஹஜ்ரத் செய்தலி ஃபாத்திமா, ஹஜ்ரத் ஷேக் முகமது தர்கா, இவங்க தான் அங்கே அடக்கப்பட்டிருக்காங்க. இவங்களோட வரலாறு உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது இந்த இடங்களுக்கு நான் அதிகமாக வந்திருக்கேன். ஆத்தங்கரமா பள்ளியாசலுடைய புகைப்படம் ஃபோட்டோ இருக்குது பாருங்கள். அது இல்லாத வீடும் இல்லாத கடையோ இருக்காதுங்க. ஏன்னா அதிகமாக நிறைய மக்கள் ஆத்தங்கரமா பள்ளியாசலுடைய புகைப்படம் ஃபோட்டோவை நிறைய இடங்களில் வச்சுருப்பாங்க. முன்னாடிலாம் ஆத்தங்கரமா பள்ளியாசலுக்கு, அதாவது 80 கிட்ஸில் இருக்கக்கூடிய மக்கள் வருஷத்துக்கு ஒரு 3-4 ரூபாய் ஆத்தங்கரமா பள்ளியாசலுக்கு வந்துடுவாங்க. விசேஷ காலங்களில் மட்டும் இல்லை, அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாச்சும் ஒரு நியத்து வச்சு ஆத்தங்கரமா பள்ளியாசல் கூப்பிட்டாலும் போயிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்க ஏதாச்சும் ஒரு நியத்து வச்சு கூப்பிட்டாலும் போயிடுவோம். அதே மாதிரி சின்ன குழந்தைய பிறங்கும் போது அவங்களுக்கு மொட்டை போடணுன்னா கூட நாங்கள் அங்கே போயிடுவாங்க. அதனால் ஆத்தங்கரமா பள்ளியாசலில் நிறைய கூட்டம் இருக்கும். எப்போவுமே விசேஷமாக தான் இருக்கும். இந்த திண்ணையிலெல்லாம் உட்காரத்துக்கு இடமே கிடைக்காதுங்க. படுக்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காது. விசேஷ காலங்களில் அந்த ஆற்று மணலில் இருக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இடம் கிடைக்கிறதுக்கு. அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ரொம்ப சண்டை பிடிச்சி முதல்ல போய் பெட்ஷீட்டை விரித்து உட்காந்துருவோம். நம்ம அந்த பெட்ஷீட்டை எடுத்துகிட்டு போயிட்டோன்னா அந்த இடத்துல யாராவது வந்து உட்காந்துருவாங்க. அந்த அனுபவங்கள்லாம் எனக்கும் இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க 80 கிட்ஸ் 80 கிட்ஸுக்கு மேலே உள்ள மக்களுக்கு இருக்குது. இது எந்த கூட்டம்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு தாங்க. அதாவது அங்கே வந்து நேச்சர் சோறு கொடுக்குறாங்க. அதுக்கு தான் அந்த மக்கள் வந்து அங்கே நிற்கிறாங்க. இந்த இடம் தான் பெண்களுக்கு தொழுகை இருக்கக்கூடிய இடம். கொடிமரம், இது சந்தனம் பூசி வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் போன நேரத்தில் கூட்டம் கொஞ்சம் கம்மி தான். ஆத்தங்கரமா பள்ளியாசலில் வருஷத்துக்கு ஒரு முறை கந்திரி நடக்குங்க. அந்த கந்திரியில் முஸ்லீம்கள் மட்டுமல்லாமல் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் அதிகமான நபர்கள் கலந்து கொள்வாங்கங்க. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வருவாங்க. அவங்களுக்கு சிறப்பு பஸ்ஸும் அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அது மட்டுமல்ல, கேரளாவில் இருந்து வருவாங்க, வெளி மாநிலங்களில் இருந்து வருவாங்க. அதிகமான நபர்கள் கலந்து கொள்வாங்க. கேரளாவில் இருந்து வரக்கூடிய மக்கள் இப்போ அதிகமான நபர்கள் ஆத்தங்கரமா பள்ளியாசலுக்கு வராங்க. ஆத்தங்கரமா பள்ளியாசலில் நம்ம உள்ளே போய் அவங்களோட தர்காவை நம்ம வீடியோ எடுக்கலாமான்னு அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டோம். அவங்க உள்ளே இப்போ ஆட்கள் இருக்காங்க, உங்களுக்கு உள்ளே எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நம்ம வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் தான் கந்திரி சோர், அதாவது நேச்சை. அதாவது இப்போ நான் சொன்ன பாருங்க, ஆடு வச்சு நியத்து வச்சு யாராவது ஆடு இருக்கணும்னு இங்கே வச்சு சமையல் பண்ணுவாங்க.
அவங்கள்ட்ட கொடுத்தாச்சுன்னா அவங்க சமையல் பண்ணிடுவாங்க. நம்ம அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கியூவில் போய் நிற்கணும். இந்த இடத்துக்கு வந்தோடனே கந்திரி சோறு மணம் அப்படி ஒரு மணம் மணக்குங்க. அந்த ஆத்தங்கரமா பள்ளியாசலுடைய சாப்பாடு அது ஒரு டேஸ்ட்டு தான். கந்திரி சோறுனாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். ஆத்தங்கரமா பள்ளியாசலுக்கு வரும்போது நாங்கள் பயப்படக்கூடிய இடம்னா இந்த இடம்தான். இந்த இடத்துல தான் அதாவது பேய் பிடிச்சவங்களை கட்டி போட்டிருப்பாங்க, சைத்தான் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கெல்லாம் கட்டி போட்டிருப்பாங்க. அவங்க சத்தம் போடுறதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரொம்ப பயப்படுவோம். அவங்க அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க, அவங்கள சங்கிலியால் கட்டி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இப்போ யாருமே இல்லை. நானும் அங்கே யாரும் இருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சி போனேன். அங்கே வெறும் 2 பேர் தான் இருந்தாங்க. அதுவும் அடிக்கிற வெயிலில் அவங்க உட்காந்துருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. இந்த கோழிலாம் வந்து யாராவது ஒரு ஆள் நேச்சை வச்சு கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு நாளைக்கு பிரியாணி ஆக்கிடுவாங்க. இல்லைன்னா யாராவது ஏலம் எடுத்துகிட்டு போவாங்க. அங்கே நேச்ச சோறு விளம்பிட்டு இருக்கும்போதே அடுத்தால இன்னொரு ஆடு போகுது பாருங்கள். அதுவும் இன்னும் 2-3 மணி நேரத்தில் ரெடி ஆயிருங்க. நாங்கள் சின்ன பிள்ளையில இங்கே இருக்கக்கூடிய புறாக்கு என்னெல்லாம் தீவனம் கொண்டு வருவோன்னு பார்த்தீங்கன்னா நெல், கோதுமை, பொரிக்கடலை இந்த மூணையும் போடுவோம். புறா மேலேருந்து பறந்து வரக்கூடிய காட்சி சூப்பராக இருக்குங்க. இப்போ புறாவுடைய கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம செல்ஃபோனுக்கு சார்ஜ் இல்லை அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. நிறைய ஏகப்பட்ட ப்ளக் இருக்குது. அங்கே நம்ம சார்ஜ் போட்டு நம்மளுடைய ஃபோனை நம்மளே பாதுகாத்துக்கிடணும். ஒரு பள்ளியிலையும் போய் நம்ம ஜியாரத் செய்யும் போது அங்கே அடக்கப்பட்டவங்களுக்காகவும் நம்மளுக்காகவும் சேர்த்து தான் இறைவனிடத்தில் துவா செய்யணும். நம்ம அடக்க பண்ணவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அதுதான் தவறான வழிமுறை. அது இஸ்லாம் நம்மளுக்கு சொல்லித்தரவில்லை. அதனால் நம்மளுடைய பிரார்த்தனையை இறைவனிடத்திலே நம்ம எடுத்து வைப்போம். முன்னாடிலாம் ஆத்தங்கரமா பள்ளியாசலில் விசேஷங்காலங்களில் மட்டும்தான் அதிகமாக கடை போட்டிருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, நிறைய கடைகள் இருக்குது. முன்னாடி வரக்கூடிய மக்கள் ஆத்தங்கரமா பள்ளியாசலில் எங்கேனாலும் உருண்டு பிறண்டு படுத்துருவாங்க.
இவ்வளோ லைட் ஜாமாக இருக்குது பார்த்தியா?
இப்போ இருக்கக்கூடிய மக்கள் அப்படி இருக்க மாட்டாங்க.
பாரு.
அவங்க வசதிக்கு ஏற்ப நிறைய லாட்ஜ் கட்டி விட்ருக்காங்க. ஆத்தங்கரமா பள்ளியாசலில் முன்னாடி பார்த்தவங்க இப்போ நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அங்கே இப்போ வரக்கூடிய கூட்டமும் அதிகரிச்சுட்டு தான் இருந்திருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியலை.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
அவங்க ஊர் எந்த ஊர்?
எனக்கு ஊர் ராதாபுரம். நான் இங்கே வேலைக்கு வந்திருக்கிறேன்.
அப்படியா? எத்தனை வருஷமாக கடையில் இருக்கீங்க?
ஆமாம், நான் இங்கே 6 வருஷமாக வேலை பார்க்குறேன்.
சரிங்க. இப்போ பள்ளியில் வந்து இந்த தேங்காய் பால்லாம் கொடுக்குறாங்களா, அதெல்லாம் எப்படி ஒரு?
ஆமாம், அது 3 தேங்காய் போட்டு பால் புழிஞ்சு அதுக்கு தேவையான பழம் சர்க்கரை எல்லாம் போட்டு நாங்களே ரெடி பண்ணி தந்துடுவோம்.
சரி சரி,
அதுக்கு 150 ரூபா வாங்குவோம். அதை கொண்டு மக்கள் பாத்தியா பண்ணி விளம்ப வேண்டியது, மக்களுக்கு விளம்ப வேண்டியது தான்.
கிளம்ப வேண்டியது. சரி சரி. இந்த துவா கூடு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி?
சரி, துவா கூடு இந்த இடத்துல இந்த கூடு வந்து 20 ரூபான்னு கொடுப்போம்.
சரி
இது உள்ள ஆயத்து குருசை வச்சு நம்ம யாசிங் பண்ணி வாங்கி வச்சுப்போம். ஏன்னா மக்கள் வந்து முடிஞ்சு போகும்போது அவசரமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால நாங்கள் யாசிங் பண்ணியே வாங்கி வச்சிருவோம், மக்களுக்கு நல்லா இருக்கணுன்றதுனால.
சரி. அது மாதிரி இந்த இதில் என்ன இருக்கும்? பச்சை கூடுலையும் எல்லாமே ஆயத்து குறிச்சி தான்.
எல்லாத்துலேயுமே ஆயத்து குருசு தான் இருக்கும்.
சரி சரி. அது மாதிரி பேரித்தம்பழம் பாக்கெட்லாம் எப்படி?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இதெல்லாம் 5 ரூபா, பேரித்தம்பழம் 40 ரூபா, இந்த மிட்டாய் எல்லாம் 20 ரூபா.
40 ரூபா.
ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் தங்குறதுக்கு நாங்கள் சௌகரியமாக லாட்ஜ் கட்டி வச்சுருக்கிறோம். எங்கள் லாட்ஜ் நேம் வந்து AAT lodge. வாங்க, சிங்கிள் ரூம் 500 ரூபாய்க்கு, டபுள் ரூம் 800 ரூபாய்க்கு தான் வாடகைக்கு கொடுப்போம். இது 24 ஹவர்ஸ்க்கு. வாங்க, நல்ல சௌகரியமாக இருக்கும், நீட்டாக இருக்கும், எல்லாம் பாதுகாப்பாகவும் இருக்கும். எல்லோரும் வந்து பயன்பெறுங்க.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்குது?
நல்லா போயிட்டுருக்கு. அம்மா புண்ணியத்தில் எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு.
ஆமாம். என்னென்ன பொருட்கள்லாம் என்ன ரேட்டு, என்ன இது, பூலாம் எப்படி?
பூவெல்லாம் முழம் 15 ரூபா தான்ண்ணே. எல்லாமே பள்ளியில் பொறுத்தவரை எல்லாமே விலை குறை தான். எந்த பொருளை எடுத்தாலும் சரி.
சரி
ஏன்னா இது எல்லாம் நேம்ஸ் பொருளாங்க. நாங்கள் அதிகமாக விற்க முடியாது. அதுக்குள்ளே லாபத்தை அப்படி கொடுக்குறது தான், வேறு எதுவுமே கிடையாது.
சரி. இந்த விளக்கெல்லாம் இருக்குல்ல, சின்ன விளக்கு, பெரிய விளக்கு, மீடியமாக?
லாபம் நியாயமாக இருக்கும், அவ்வளோதான். ஆமாம், அது சின்ன விளக்குலாம் 80 ரூபா அந்த ரேஞ்சிலே இருக்குது.
ம்.
வேறு பெரிய விளக்குனா 1000 ரூபா அப்படியே இருக்குது. 1000 ரூபா வரை இருக்குது.
1000 ரூபா இருக்கு.
ஆமாம், சின்ன சின்ன இதுன்னா அந்த ரேட்டுக்கு தகுந்தவாறு இருக்கும்.
இந்த துணிகள்லாம் எப்படி அம்மாவுக்கு மேலே போட்டு?
துணியெல்லாம் சின்ன துணினா 30 ரூபா 40 ரூபாலேருந்தே இருக்குது. வேறு மீடியமாக போடுறது வந்து 70 ரூபா.
சரி, 70 ரூபா மேக்ஸிமம்.
வேறு இது என்ன
ஏதாவது ஒரு கிட்டு மாதிரி ஒரு மொத்த ஜாமான் எதுவும் உண்டா? அப்படி எதுவும் போட்டு கொடுக்குற மாதிரி உள்ளே போகிறதுக்கு?
கெட்டுனாக்கி இந்த பள்ளிக்கு தேவையான ரெண்டு பட்டு, ஒரு பத்தி, ஒரு எண்ணெய், ரெண்டு கட்டு பூ எல்லாம் சேர்த்து 280 ரூபா.
280 ரூபா.
ஆமாம், இது மினிமம் ஃபிக்ஸ் ரேட்டு.
சரி சரி.
இதில் பூவை குறைச்சி போட்டாக்கி 240 ரூபா வரும். அப்படியே ஃபிக்ஸ் ரேட் இருக்குது.
240. சரி. வியாபாரங்கள் உங்களுக்கு எப்போ டெய்லி கண்டினியூவாக இதே மாதிரி இருக்குமா, இல்லைன்னா சீசனு?
வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
4 நாள் பயங்கர.
மற்ற நாள் ஞாயிறுக்குலாம் இப்போ மீடியமாக இருக்கும்.
சரி. அந்த சின்ன அந்த தகடுகள்லாம் வச்சுருக்கீங்களா, அந்த
ஆமாம், அது உடம்பு சம்மந்தப்பட்டது. உடம்புல ஏதாவது அசுகங்கள் இருந்தால் அப்படி வாங்கி.
அது வெள்ளியா இல்லைன்னா
வெள்ளி, ஒரிஜினல் வெள்ளி கிடையாது, கல்வெள்ளி தான்.
கல் வெள்ளியா? எவ்வளோ ரேட்டு வரும் அதெல்லாம்?
அது ஒன்று 10 ரூபா.
10 ரூபா தான்.
ஆமாம், அது வாங்கி தடவி அம்மா தலைமாட்டில் கொண்டு வைக்கிறது.
சரி சரி சரிண்ணா, ஓகேண்ணா, பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோ.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா மக்களும் அடுத்த தடவை வரும்போது நம்ம கடைக்கு வாங்க. பள்ளிவாசல் மொதல் இதில் மொதல் கடை நம்ம கடை தான், வந்து பாருங்கள். ஓகே.
என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். உங்கள் SamKaka.